பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் கடந்த சில நாட்களாக கடுமையான சண்டை வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் அவங்க இரு நாடுகளுக்கு இடையிலான எல்லை பிரச்சனை. இந்த எல்லை பிரச்சனை காரணமாக ஆப்கானிஸ்தானை சார்ந்த தாலிபான்கள் பாகிஸ்தான் ராணுவத்தினரையும் பாகிஸ்தான் ராணுவ வாகனங்களையும் அடிச்சு ஓட ஓட விரட்டி துவசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் ராணுவ ஆயுதங்களையும் பாகிஸ்தான் ராணுவ வாகனங்களையும் கைப்பற்றி அவங்க வந்துக்கிட்டு செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் பாகிஸ்தான் இரு நாடுகளும் பேசி நாற்பத்தி எட்டு மணி நேரம் சண்டை போடக்கூடாதுங்கிற ஒரு கெடு வச்சுக்கிட்டு தோக்கால வந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல பொதுமக்கள் மேல வான்வழி தாக்குதல் நடத்திருக்கு பாகிஸ்தான் நாட்டு அரசாங்கம். இதுல என்ன ஒரு சோகமான விஷயம்னா, பொதுமக்கள் மேல வந்துகிட்டு தாக்குதல் நடத்திய இந்த சூழ்நிலையில அங்க அதாவது ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில பக்திகா அப்படிங்கிற ஒரு இடத்துல அடுத்த மாதம் நடைபெற இருக்கக்கூடிய பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா மற்றும் ஆப்கானிஸ்தான் இந்த ட்ரையாங்குலர் கிரிக்கெட் சீரியஸ் இதுக்காக வந்துட்டு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்த அங்க இருக்கக்கூடிய இளம் ஆப்கானிஸ்தானிய கிரிக்கெட் வீரர்கள் பிராக்டிஸ் முடிஞ்சு சொந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்கப்ப அங்க ஒரு கூட்டமா இருக்கக்கூடிய இடத்துல அதை நோக்கி பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட எட்டு ஆப்கானிஸ்தானை சேர்ந்த இளம் கிரிக்கெட் வீரர்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. இதற்கு ஆப்கானிஸ்தானை சார்ந்த கிரிக்கெட் வாரியம் எங்களுடைய துணிச்சலான கிரிக்கெட் வீரர்களை சோகமான இறப்புக்கு ஆளாக்கி இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கேன்னு சொல்லி அவங்களுடைய ட்விட்டர் பேஜில் வந்து அவங்க பதிவு போட்டிருக்காங்க. இது போக அதாவது ஆப்கானிஸ்தானை சார்ந்த பல சீனியர் பிளேயர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது முகமது நஃபி அண்ட் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் அவங்க அவங்களுடைய பேஜஸ்லையும் சரி அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு இந்த இது வந்து மிகப்பெரிய ஒரு கடுமையான கண்டனம் தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயமா பாகிஸ்தான் செஞ்சிருக்கு. இது வந்து மன்னிக்கவே முடியாத விஷயம். ஏன் பொதுமக்கள் மேலேயும் இங்கே கிரிக்கெட் வீரர்கள் மேலேயும் இந்த மாதிரி தாக்குதல் நடத்திருக்காங்க? இன்றைக்கு இவங்க நடத்திய தாக்குதல் இந்த கிரிக்கெட் உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கருப்பு நாள் அப்படின்னு சொல்லி அவங்க பதிவிட்டு போறாங்க. இந்த மாதிரி சம்பவம், இந்த தாக்குதல் உலக அளவில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சோகத்தையும் அதிர்ச்சியை ஏற்படுத்திக்கிறதா நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இங்க பார்க்கப்பட வருகிறது. மீண்டும் ஒரு தகவலுடன்.